வணக்கம் எல்லாருக்கும். செயற்கை மரபணு syntheticdna இதை வச்சு குற்றங்களை கண்டுபிடிக்கிறது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த முறை பிடிபட்டது கொஞ்சம் கடைக்காரர், தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்குள்ள தமிழர்களும் அடக்கம். என்னென்னு விவரத்தை பார்ப்போமா?
செயற்கை மரபணு ஒவ்வொன்றும் தனித்துவம் மிக்க அடையாளங்களை கொண்டது. இது ஒரு பசை போல பூசக்கூடியதாகவும் வெற்று கண்களுக்கு தெரியாததாகவும் இருக்கின்றது. இதனை பார்ப்பதற்கு அல்ட்ரா வயலட் லைட் அல்லது கலியூதா கதிர்களை செலுத்தினால் மட்டுமே கண்ணுக்கு தெரியும். இங்கே selecta டிஎன்ஏ எனப்படும் ஓர் வகையான மரபணு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. பெருநகர காவல்துறையினர் மெட்ரோபாலிட்டன் போலீஸ் பல்வேறு துறையினரோடு இணைந்து கொண்டு இந்த தடயவியல் நடவடிக்கையை ஆரம்பித்தனர். பொதுவில் திருடப்படக்கூடிய ஐயாயிரம் விதமான பொருட்களின் மேல் அவர்கள் selecta டிஎன்ஏயை பயன்படுத்தியிருந்தனர். திருட்டையும் திருட்டுப் பொருட்களை கையாள்பவர்களையும் கண்டுபிடிக்கும் இந்த நடவடிக்கை வெகுவாக வெற்றியளித்துள்ளது. திருட்டுப் பொருட்களை கொள்வனவு செய்து விற்பனை செய்த பல்வேறு கடை உரிமையாளர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் சில தமிழர்களும் அடக்கம். திருடுவதை விட திருட்டுப் பொருட்களை கையாள்பவர்களுக்கு அதிகமான தண்டனைகள் வழங்கப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கது. திருட்டை ஒழிப்போம், சட்டத்தை மதிப்போம்.